யோர்தான் நாட்டுக்கு பணி நிமித்தம் சென்ற இலங்கை பெண்ணை காணவில்லை. தகவல் அறிந்தவர்கள் தகவல் கொடுக்குமாறு அன்புடன் வேண்டி நிற்கின்றோம். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு யோர்தான் நோக்கி சென்ற வனாலாவுயை சேர்ந்த கிரிபத்கொட லலானி என்பவர் தொடர்பிலும் எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என பணியகம் அறிவித்திருக்கின்றது. இவர் தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பெறின் அல்லது அறிந்தால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுமாறு பணியகம் அன்புடன் வேண்டி நிற்கின்றது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தொடர்பிலக்கத்தை தருகின்றோம். சைபர் ஒன்று பன்னிரண்டு எண்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு. மீண்டும் ஒருமுறை அந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தொலைபேசி இலக்கத்தை தருகின்றோம். சைபர் ஒன்று பன்னிரண்டு எண்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு. யோர்தான் நாட்டுக்கு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு யோர்தான் நோக்கி சென்ற இவர் கிரிபத்கொட லலானி என்பவர் தொடர்பில் எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை இதுவரை.